இப்பொழுது நம் தேசத்தில் சீரம் இன்ஸ்டிடியூட்டில் அந்த தடுப்பூசி தயாரித்துள்ளார்கள். நாங்கள் பல வருடமாக இதை தமிழ் மக்கள், தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கும் சிறுமியர்களுக்கு ஒம்பது முதல் பதினான்கு வயசு உள்ள சிறுமியர்களுக்கு இதை போட வேண்டும் என்று எங்களுக்கு திட்டம் இருந்தது. இன்று நம் முதல்வரின் தயவால் இது நிறைவேறப் போகிறது. இது குறித்து நாங்கள் மிக சந்தோஷப்படுகிறோம். எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பெண்கள் தினம். இந்த திட்டத்தை துவக்கிறதுக்கு தகுதியான ஒரு தினம். இப்பொழுது நாங்கள் முதல்வரை எங்களது தடுப்பூசி மையத்தை திறந்து வைக்க அன்புடன் கோருகிறேன்.
வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளின் மிகப்பெரிய எதிரியான கருப்பை வாய் புற்றுநோய் முழுவதும் தடுக்கப்படக்கூடிய புற்றுநோயாகும். உலகெங்கிலும் பெரும் பாதிப்பை உண்டாக்கும் இப்புற்றுநோயின் தாக்கம் நான்கில் ஒரு பங்கு இந்தியாவில் உள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு எட்டு நிமிடங்களுக்கும் ஒரு பெண் கருப்பை வாய் புற்றுநோயால் உயிரிழக்கிறார். ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் கருப்பை வாய் புற்றுநோய்க்கான ஒரு முக்கிய காரணியாகும். நோய் தடுக்கும் பொன்னான காலம் என்பது நோய் தொற்று வரும் முன்பு உள்ள காலமாகும். நோய் தொற்று வரும் முன்பு தடுக்கும் முறைகளில் H P V தடுப்பூசி ஒரு மகத்தான ஆயுதமாக உள்ளது. ஒன்பது முதல் பதினான்கு வயதுடைய சிறுமியருக்கு இத்தடுப்பூசி வழங்குவதன் மூலம் கருப்பை வாய் புற்றுநோய் உருவாவதற்கான வாய்ப்பை பெருமளவு குறைக்கலாம். உலக சுகாதார நிறுவனம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஒன்பது முதல் பதினான்கு வயதுடைய தொண்ணூறு சதவிகிதம் சிறுமியருக்கு இத்தடுப்பூசியை வழங்கிட அறிவுறுத்தியுள்ளது. H P V தடுப்பூசியை விழுப்புரத்தில் உள்ள சிறுமியருக்கு வழங்கும் திட்டம் இதற்கான முதல் படியாகும்.
Doctor Swaminathan, Jayashree, we can start.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் விழுப்புரம் மாவட்டம் தனியார் பள்ளியில் டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஸ்கூலில் அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து சர்விக்கல் கேன்சர் அவேர்னஸ் பற்றி செமினார் எடுத்தாங்க. செமினார் அட்டன் பண்ண பிறகு தான் ஒன்பதுலேருந்து பதினாலு வயசு இருக்க பெண் குழந்தைங்களுக்கு இந்த கேன்சருக்கான இலவச ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு தெரிய வந்தது. என் குழந்தைக்கு பதினோரு வயசு ஆகுது. நான் அவளுக்கு இந்த தடுப்பூசி போடுறதுக்காக வந்திருக்கேன். தமிழகத்தில் முதல் முதல்ல விழுப்புரம் மாவட்டத்தில் தொடக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குழந்தைக்கு வேக்சினேஷன் போடப்படுகிறது. இன்று ஐம்பது குழந்தைகளுக்கு மேல் போட போகிறோம். இது உதாரணத்துக்கு முதல் குழந்தைக்கு காமிச்சுள்ளோம். Vote of thanks doctor Swaminathan.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இந்த துவக்க விழாவிற்கு இசைவு தந்து அதை துவக்கி வைத்த காரணத்தால் தமிழகத்தின் எல்லா பகுதிகளுக்கும் H P V தடுப்பூசிக்கான விழிப்புணர்வு சென்றடைந்திருக்கிறது. இதற்காக உங்களுக்கு எங்கள் புற்று அடையார் புற்றுநோய் நிறுவனம் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் அவர்களுக்கும் எனது நன்றிகள். அவரை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறேன்.